ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறது என்னன்னா சிறுநீரக கல்லை பற்றி. இந்த சிறுநீரக கல் வந்தவங்களுக்கு தான் அதை பற்றிய கஷ்டம் நஷ்டம் எல்லாம் தெரியும். அந்த சிறுநீரக கல்னால வர வலி வந்து பிரசவ வலியோடவும் வேதனையாக இருக்கும். இந்த வலி வந்து என் கண்ணு முன்னாடியே நிறைய பேஷண்ட்டு தரையில் உருண்டு புரண்டு ரொம்ப வலியால் துடிச்சு நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வலியை உண்டாக்குறது தான் இந்த சிறுநீரக கல். இந்த சிறுநீரக கற்கள் கால்சியம் ஆக்சலேட் தாதுக்கள் அப்படியெல்லாம் வந்து அதை நம்ம பிரித்து சொல்லுவாங்க. இந்த கற்கள் உருவாகிறதுக்கு காரணம் வந்து அதிக உடல் பருமன், அப்புறம் வந்து நீர் சத்து இல்லாதது, தண்ணி அதிகமாக குடிக்காதது, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு. இந்த சிறுநீரக கல்லை நம்ம வந்து நமக்கு வந்துச்சு மேற்கொண்டு வராமல் இருக்கணும்னா வெண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து பாதாம் பிஸ்தா போன்ற உணவுப் பொருட்கள், இந்த காய்கறிகள், கீரை வகைகள், இதெல்லாம் கொஞ்சம் குறிப்பிட்ட கீரை வகைகளை எல்லாம் நம்ம சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இந்த சிறுநீரக கல்னால வர வலி வந்து நம்ம வந்து இடுப்பு பக்கத்துல, முதுகு பக்கத்துல, வயிறு வயிறு பக்கங்கள்ல, தொப்பை பக்கங்கள்ல எல்லாம் வலி வரும். இந்த இடுப்பு கீழே, விலா எலும்புக்கு கீழே, இந்த இடுப்புக்கு உள்ளாடி இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கங்கள்ல, இந்த பக்கங்கள்ல எல்லாம் வலி வரும். இந்த மாதிரி வலி வந்துச்சுன்னா நம்ம வந்து அது இந்த பக்கம் இந்த பக்கம் கண்டிப்பா வலி நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வந்து சிறுநீரக கல் இருக்கு அப்படின்னு ஓரளவுக்கு டயக்னோஸ் பண்ணலாம். டயக்னோஸ்ங்கிறது நம்ம பண்றதில்ல, சி யூஎஸ்சி ஸ்கேன் வயிற்றுக்கு சாதாரண ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும். அந்த மாதிரியான ஸ்கேன் எடுத்து பார்த்தா கண்டிப்பா சிறுநீரகத்துல கல் இருக்கா இல்லையாங்கிறத நிச்சயம் கண்டுபிடிச்சிடலாம். அதுவே போதுமான ஸ்கேன். அதுக்கு மேல உள்ள ஸ்கேன் எல்லாம் தேவையில்லை, இதுவே போதும். இதுலயே ஓரளவுக்கு சிறுநீரக கல் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கலாம். இது சிறுநீரக கல் அதை வந்து தடுக்கிறதுக்கு ஹோமியோபதியில நூறே ரூபாயில ஒரு அட்டகாசமான ஒரு மருந்து இருக்கு. இந்த மருந்து ஓரளவுக்கு four mm to six mm வரைக்கும் உள்ள கற்களை கண்டிப்பா போக்கும். எந்த விதமான பக்க விளைவும் இல்லாத இந்த மருந்து தான் இந்த மருந்து. இதுதான் வந்து கிளியர் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு மருந்து. இந்த மருந்தை வந்து நீங்க நல்லா கவனிங்க. இது வந்து ஒரு எஸ்பிஎல் கம்பெனியோடைய ஒரு மருந்து, கிளியர் ஸ்டோன். வெறும் நூறுரூபா அந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த மருந்தை வந்து நம்ம வந்து வாங்கி இந்த மாதிரி பாட்டிலில் இருக்கும், இப்படி வந்து இது பண்ணணும். வாங்கி இதை வந்து இப்படி ஊற்றணும். குப் கப்பில் கப்பில் வந்து ஒரு பதினஞ்சு சொட்டு எடுத்து ஒரு மூணு டைம், காலை மதியம் நைட்டு, கால் கப்பு தண்ணியில் பதினஞ்சு சொட்டு எடுத்து மூணு டைம் குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது ஓரளவுக்குள்ள சிறுநீரக கல் கண்டிப்பாக குறையும். இந்த மருந்தை குடிக்கிறதுனால நமக்கு வந்து சிறுநீர் பாதையில் உள்ள அடைப்பு, அப்புறம் வந்து சிறுநீரக கல், அப்புறம் வந்து சிறுநீரக குழாயில் உள்ள பிரச்சனை, கல் சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகள், அந்த மாதிரி சிறுநீரில் உள்ள கல் சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகள் ஓரளவுக்கு நிச்சயம் தீரும். இந்த மருந்து வந்து எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. இந்த மருந்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கி உபயோகிக்கலாம். இந்த மருந்தை குடிக்கிறதுனால யாருக்கும் உயிருக்கு ஆபத்தோ எந்த விதமான பிரச்சனையும் கண்டிப்பாக வராது. நான் என்ன அனுபவத்தில் நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறேன். ஓரளவுக்குள்ள கற்கள் கண்டிப்பாக குறையும். Four mm to six mm வரைக்கும் உள்ள கல்லுக்கு நம்ம கொடுத்து குறையும். அதுக்கு மேலே குறையலன்னு அதுவும் ஒரு மாதத்துக்குள்ளாடி நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு மாதம் தைரியமாக இந்த ஃபோர் டு சிக்ஸ் எம்எம் உள்ள கற்களுக்கு குடிக்கலாம். அது தவிர தண்ணி அதிகமாக குடிக்கணும். இந்த மாதிரி உள்ள கற்கள் ஈஸியாக வெளியே வந்துடும். அந்த கற்களை பற்றி நம்ம பயப்பட்டு அதுக்காக ஆப்ரேஷனோ பெரிய அளவுக்கு எதுவும் செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. Six mm to ten mm உள்ள கற்களுக்கும் நம்ம வந்து இந்த மருந்தை கொடுக்கலாம். கொடுக்கும்போது நூறு சதவீதம் குறையும்னு சொல்ல முடியாது, குறையாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் குடிக்கிறதுனால எந்த விதமான தப்பும் இல்லை. இந்த மாதிரி மருந்துகளை கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி உபயோகிங்க. வேற வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. Thank you friends.